நல்ல தங்கமான மனுஷன்.
அவங்க அம்மாவும் வந்து அப்ப என் லைவ்ல வந்து பேசுவாப்புல பிரசாந்த் என் லைவ்ல. அப்ப அவங்க அம்மாட்ட கொண்டு போய் கொடுப்பாரு.
ஆமா.
அவங்க அம்மா இதுதான் ரகுமான் அண்ணா இவங்க தான் அப்படின்னு அவங்க அம்மாட்டெல்லாம் அறிமுகப்படுத்துவாங்க.
ம். அவங்களும் நல்லா ஒரு தன்மையான ஒரு ஒரு அமைதியான பாசமான குடும்பம்.
அவரு ரிட்டையர்டு எஸ்ஐ தானே அவரு?
ஆமாண்ணா.
ஐயா கூல் பாபு ஐயா தான் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டாரு. எங்க இருக்காருன்னு தெரியல.
பிஸியா இருக்கிறாரே. ஒசூரா என்னமோ சொன்னீங்களா?
ஒசூருக்கு போகாமே டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டாரு.
அப்படிங்களா? ஓ! சரி, சரி, சரி. பிரசாத் நல்லா இருக்கோம் பிரசாத். நாங்க 2 பேரும் நல்லா இருக்கோம். நீ எப்படிப்பா இருக்க?
நாளைக்கு ஒரு நாள் தான், நாளான்னையிலேருந்து லைவ் போட முடியாது.
அப்படிங்களா?
எப்படியா இருந்தாலும் இப்போ வந்து காடை கீடை இருக்கும், தின்னுட்டு அதுக்கு முன்னாடியே செரிமானத்தை கொடுத்துருவோம்.
ஆமா. அது நல்லது. இப்பதான் கொஞ்சம் சாப்பிடறதுக்கு இதுவா இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கும். ஃபங்ஷன்ல.
எங்க ஊர்ல வண்டா சோறும்பாங்க, அதுவும் சூப்பரா இருக்கும். பொட்டி சோறு, பொட்டி சோறும்பாங்க.
ஆ. ம், ம், ம்.
கேள்விப்பட்டீங்களா?
ஆமா, இப்ப இந்த வீடியோல ட்ரெண்டா போயிட்டு இருக்கே. பொட்டி சோறுன்னு அந்த இந்த இது மாரி போட்டு வருதே.
எங்க ஊர்லலாம் அது ரொம்ப நாளா இருக்கு. பொட்டி சோறுனா நம்ம வந்து இப்படி இப்படி இருக்கும்.
ஆ.
அந்த இப்படி இப்படி.
தென்னங்கீத்துல பண்றதாண்ணா அது?
ஆஹா, பனை ஓலையில.
பனை ஓலையில பண்றதா? ஆ, ஆ.
பண்ணிட்டு அதை வந்து நம்ம பிளாவு ஆக்குறோம்ல, பிளாவு.
ஆமா.
பிளாவு அதுல வச்சுட்டு ஒரு கோழியை வச்சுட்டு, ஒரு கோழினா தந்தூரி கோழியை வச்சுட்டு, தால்ச்சா இருக்குல்ல தால்ச்சா.
ம். ம். ஆமா. அதையும் ஊத்தி.
எல்லாமே சுட சுட, எல்லாமே சுட சுட வைக்கணும்.
ஆ, ஆ.
சுட சுட வச்சுட்டு ஊத்திட்டா இந்த ஓலையோட மணம் கிணம் எல்லாம் ஏறி செம்ம டேஸ்டா இருக்கும்.
ம். ஆமா. அதுக்கு ஒரு வாசன. அதான், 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 அதான்.
வந்தா சோறுங்கிறது வந்து நம்ம ஆரம்ப காலம் வந்து சட்டி, மீன் குழம்பு சட்டி மாரி இருக்குல்ல, அந்த அந்த மண் சட்டியில வச்சு சோத்த வச்சு பேக்கிங் பண்ணி சூட்டோட கொடுத்துறது.
ஆமா.
புது சட்டியில.
சூட்டோட. ஆ, ஆ.
அதுவும் நல்லா இருக்கும். அதாங்க.
ம். இப்ப அந்த மாரி பரோட்டா, கிரோட்டாலாம் குடுக்குறாங்கல்ல. அந்த பானையில வச்சு லேயர் லேயரா போட்டு என்னென்னமோ வந்துருச்சு இப்ப அதெல்லாம்.
ம். எங்க ஊர் சைடு வந்து இதுதான். நான் வந்து இந்த பரோட்டா தின்னதே இல்லை, திங்கவும் மாட்டேன். தின்றுருக்கேன் ஆனா சின்ன கோதுமை பரோட்டா தான் திங்கிறது இங்க.
ம், ம். ஆ, ஆ. அதான் நல்லது.
ம்.
இது மைதா சாப்பிடவே கூடாதுன்றாங்களே.
அதாவது மைதா வந்து எப்படின்னா, எப்படி நாங்க ரெண்டு பேர்த்துக்கு பொண்ணுன்னு நாங்க நல்லா இருக்கிறோம்.
ம்.
அப்பா ஏத்தாப்பூர் காவல்துறை இப்ப ரிட்டன். ஆ, ஆ. ரெண்டு பொண்ணுங்களா உங்களுக்கு? பிரசாத் கூட பிறந்தது?
இல்லையே! ஒரே பையன் தானே பிரசாத் நீ? பொண்ணு இருக்க மாரிலாம் சொன்னது இல்லையே!
கிழங்கு வந்து என்னன்னா,
ஆ.
நம்ம கிழங்கு நீங்க இந்த சாதாரணமா ஒரு கிழங்கு வருதுல்ல, என்னங்க மரவள்ளி கிழங்குன்னு சாப்பிடுறீங்களா?
மரவள்ளி கிழங்கு. ஆமா.
அது வந்து சாப்பிடுறது. அது பர்மா ரோஸ்ன்னு பேரு. பர்மாவிலருந்து இறக்குமதி ஆனது.
ம்.
அதுதான் நம்ம சாப்பிடுறோம்.
ம்.
அதுல 26ன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ.
இந்த ரோட்ல சிப்ஸ்லாம் போடுவானு பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அது மரவள்ளி கிழங்கு கிடையாது.
ஆ.
அது 26, 26 அது.
ஓ! ஆனா ஊரே மரவள்ளி கிழங்கு சிப்ஸ்ன்னு வாங்கி சாப்பிட்டது.
அத அத நீங்க வூட்ல அத வந்து நீங்க வூட்ல அவிச்சு தின்னீங்கன்னா வாந்தி மயக்கம் வந்துரும்.
ம். ஆ, நானும் நெனச்சிருக்கேன். நம்ம வாங்குறதுல உடைஞ்சு உடைஞ்சு போகுது. இவன் எப்படி துருவுறான் இவ்ளோ அழகா வருது? அந்த கிழங்கு.
ஆமா. ஆ.
ஆ.
அது வந்து 20.
நம்ம வீட்டுக்கு அவிக்கிற கிழங்கு வந்துட்டு ஒரு மாரி உடையிற மாரி தான் இருக்கும். நம்ம சீவும்போது இப்படி இது பண்ணாலே உடைஞ்சு போயிடும்.
ஆ.
எப்படி அவ்ளோ பெரிய பெரிய சீவுல அழகா வருதேன்னு.
ஏன் பிரசாத் நேத்துல இருந்து வந்து எல்லாரையும் கமாண்ட் போடுற, எல்லாத்தையும் அழிக்கிறியேயா?
ஆ. ஏன் என்னாச்சு? எழுத்து பிழை எதனா இருக்கும். அதனால அழிச்சிருக்கும்.
நேத்து அப்படிதான் எல்லா இதுவும் மெசேஜ்.
அதான் எதனா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னா உடனே அழிச்சிட்டு மறுபடியும் போடுவாரு.
அத வேணா நம்ம வந்து அடகட சுட்டு திங்கலாமே ஒழிஞ்சு அவிச்சு திங்க முடியாது. அவிச்சு தின்னா வாந்தி பேதி வந்துரும் அது.
ஓ! அதுதான் அது சிப்ஸுக்கு போகுது போல. ம், ம்.
ஒரு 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 கிழங்கே 4 கிலோ 5 கிலோ வரைக்கும் இருக்கும் அது.
ஆமா. இதே மாதிரி தான் இருக்கு. ஆனா அது பெரிய சைஸ். பெருசு பெருசா வச்சிருப்பான் சிப்ஸ் கடையில.
இந்த இந்த கிழங்கு இந்த கிழங்குல தான் வந்து ஜவ்வரிசியும் செய்யறது, இதுவும் செய்யறது. எது?
சிப்ஸ் வர்றது.
புரோட்டா மாவு அது.
மைதா.
ஆ.
ஆ, ஆ, ஆ.
இத வந்து இந்த மைதாவை அரைச்சோம்னா, இந்த கிழங்க நசுக்கணும்னா இந்த கிழங்கு பால் ஒண்ணு வரும். அதை இதுக்கு அனுப்பிடுவானு நம்ம இந்த பால் பாக்கெட்டு பாலுக்கு.
நம்ம 2 பேர் புண்ணியத்துல நல்லா இருக்கிறாராமா. அதுதான் போட்டிருக்கேன்.
வேலாப்பூர் காவல்துறை இப்ப ரிட்டயர்ட் ஆயிட்டாரா?
அப்பா வந்து காவல் நிலையத்த ரிட்டயர்டா? ஓகே, ஓகேப்பா. நல்லா இருப்பா, நல்லா இரு பிரசாத்.
அந்த.